ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், IPL தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ ஜாம்பவான் வீரர்கள் எத்தனையோ ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதுலேயும் ABD, Glenn Maxwell இந்த மாதிரி வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிரடியாக ஆடக்கூடிய வீரர்கள். எல்லா புறமும் பார்த்தீங்கன்னா 6 4ன்னு வந்து விளாசுவாங்க. இருந்த போதிலுமே கூட இவங்களுமே கூட ஒரு சில மோசமான சாதனை வந்து செஞ்சுருக்காங்க. அதுவும் வந்து ABD பார்த்தீங்க அப்படின்னா CSK அணிக்கு எதிராக ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்டான ஒரு ரெக்கார்டு ஒன்றையும் வந்து வச்சுருக்காரு. அந்த வகையில் ஒரு அணிக்கு எதிராக அதிக முறை டக் அவுட் ஆன 5 வீரர்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து முதலாவதாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தமிழக வீரரான தினேஷ் கார்த்திக் வந்து இருக்காரு. இந்த நடப்பு சீசனோட தினேஷ் கார்த்திக் வந்து ஓய்வு பெற போகிறதா வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கடைசி IPL அப்படிங்கிறதுனால RCB அணியில் வந்து அவர் அதிரடி காட்டுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான தினேஷ் கார்த்திக் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக 5 போட்டியில் டக் அவுட் வந்து ஆயிருக்காரு. எப்போதுமே SRH வந்து பவுலிங்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருப்பாங்க. அந்த வகையில் அந்த அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா டிகே இந்த மாதிரி ஒரு மோசமான ரெக்கார்டு வந்து வச்சிருக்காரு. அடுத்து வந்து AB de Villiers mister 360 அப்படின்னு வந்து இவரை வந்து சொல்லுவாங்க. இவர் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிராக 4 போட்டியில் வந்து டக் அவுட் வந்து ஆயிருக்காரு. ஏபிடியை வந்து ஒரு போட்டியில் டக் அவுட் ஆக்குறதே கஷ்டம். பட் CSK பார்த்தீங்கன்னா 4 முறை இவரை வந்து டக் அவுட் வந்து ஆக்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தலைவன் கேதர் ஜாதவ் வந்து இருக்காரு. இவர் வந்து RCB அணியில் ஆடின சமயத்தில் பஞ்சாப் கிங்ஸுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா 4 முறை வந்து இவர் வந்து டக் அவுட் வந்து ஆயிருக்காரு. அடுத்து வந்து கிளென் மேக்ஸ்வெல் வந்து இருக்காரு. இவர் வந்து இப்போதைக்கு வந்து பெரிய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக RCB அணிக்கு வந்திருக்காரு. இவர் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக 4 முறை பார்த்தீங்கன்னா டக் அவுட் வந்து ஆயிருக்காரு. அடுத்து ஃபைனலாக இங்கிலாந்து அணியினுடைய முன்னாள் கேப்டனான இயான் மோர்கன் வந்திருக்காரு. இவர் பஞ்சாப் அணியில் ஆடின சமயத்தில் பார்த்தீங்கன்னா டெல்லி டேர்டெவில்ஸ் அணிக்கு எதிராக 4 முறை டக் அவுட் வந்து ஆயிருக்காரு. இப்போ இதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம 5 பிளேயர்ஸை வந்து பார்த்தோம். அதில் 3 பிளேயர் பார்த்தீங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்காக ஆடின சமயத்தில் தான் இந்த மாதிரி ஒரு அணிக்கு எதிராக அதிக முறை டக் அவுட் ஆகி மோசமான ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காங்க. நன்றி.